அமெரிக்கா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத வகையில் முதல் முறையாக 90 ரூபாயை கடந்துள்ளது. இந்த சமயங்களில் வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்கள் தங்கள் தாய்நாட்டிற்கு பணம் அனுப்பினால் அதிக லாபங்களை ஈட்டிக் கொள்ளலாம். அமெரிக்காவில் உள்ள ஒரு டாலரானது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 89 ரூபாய் 95 பைசாவாக இருக்கிறது. அமீரகத்தில் உள்ள ஒரு திர்ஹாம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 24 ரூபாய் 47 காசாக இருக்கிறது. சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு ரியால் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரம் 23 ரூபாய் 95 பைசாவாக இருக்கிறது. குவைத்தில் உள்ள ஒரு தினாரானது 292 ரூபாய் 99 பைசாவாக இருக்கிறது. கத்தாரில் உள்ள ஒரு ரியால் ஆனது 24 ரூபாய் 54 பைசாவாக இருக்கிறது. ஒமானில் உள்ள ஒரு ரியால் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 233 ரூபாய் 84 பைசாவாக இருக்கிறது. பஹ்ரைனில் உள்ள ஒரு தினாரானது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 238 ரூபாய் 49 பைசாவாக இருக்கிறது. சிங்கப்பூரில் உள்ள ஒரு டாலரானது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 69 ரூபாய் 42 பைசாவாக இருக்கிறது. மலேசியன் ஒரு ரிங்கட் ஆனது 21 ரூபாய் 84 பைசாவாக இருக்கிறது.